வந்து மேடவாக்கம் மார்க்கெட்டில் போயிட்டு வஞ்சரம் மீன் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கேஜி எவ்வளோ சொல்லு?
கேஜினா எனக்கு தெரியாது. யூகேஜி, ப்ரீ கேஜி அந்த மாதிரி தெரியும். நீ எந்த கேஜி சொல்கிற?
கிலோ, ஒரு கிலோ.
ஓ, ஒரு கிலோவை பற்றி பேசுகிறியா? கிலோ வந்து 700.
ம் இன்னைக்கு வந்து 700 ஒரு கேஜி வாங்கியிருக்கோம். ஆனால் நல்லாயிருக்கு மீன், சூப்பராக இருக்குது. மெலிஸ் மெலிசாக போட்டு கொடுத்தாரு.
ம்.
ஓகேவா? இந்த மசாலா டப்பியில் இருக்கிறதெல்லாம் கொட்டி வச்சிருக்கேன், நீ தான் கொட்டினியா எல்லாத்தையும்?
மசால் டப்பிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படின்னா என்னன்னு தெரியாது எனக்கு. இது வந்து வஞ்சரம் மீன் ஃப்ரை பண்ண போறியா இல்லை குழம்பா?
ஃபஸ்ட்டு குழம்பு வச்சுட்டு கொஞ்சோண்டு ஃப்ரை.
ஓ, குழம்பு வைக்கிற ஃபஸ்ட்டு.
கடுகு, ஜீரகம், வெந்தயம்.
ம்
ஓகேவா? அப்புறம் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பூண்டு, ஒரே ஒரு ஆனியன் மட்டும் போட்டிருக்கேன்.
ம் ம்
சரியா? இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வந்து பொடி அரைக்கணும்.
ம் ம்
சரியா? ஆனால் வந்து கரண்ட் இல்லை, என்ன பண்ணலாம்னு சொல்லு. ஃபுல் மெயின்டெனன்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே. ஏன் அரைச்சி தான் பண்ணணுமா? வதக்கி பண்ணால்
அது என்கிட்ட இல்லை, அரைச்சி தான் பண்ணணும். நீ போயிட்டு பக்கத்து தெருவில் போயிட்டு பொடியெல்லாம் அரைச்சிட்டு வரியா?
பக்கத்து தெருவுலையும் கிடையாது கரண்ட்டு. என்ன சொல்கிற?
பக்கத்து தெருவில் கரண்ட் கிடையாதா?
ஆமாம்,
இப்போ வேணுமே, அப்போ தான் என் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
மெயின்டெனன்ஸ் இப்போ 2 மணிக்கு மேலே தான் வரும் கரண்ட்டு.
மீன்
ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணுன்றது நீ தான் டிசைட் பண்ணணும்.
சரியா? அது அரைச்சா தான் டேஸ்ட் வரும். சரி ஓகே, அதுக்குள்ளே கரண்ட் வருதான்னு பார்ப்போம்.
மீன் குழம்பு அண்டு வஞ்சரம் ஃபிஷ்ஷு ஃப்ரை.
அதுதான் புளி ஊற வச்சுருக்கேன். ஸோ ஈஸியாக முடிஞ்சிடும். குழம்பு செஞ்சுட்டு சாப்பாடு ஃப்ரை, அவ்வளோதான்.
ம்
காய்னா தான் ஒரு 2 காய் செய்கிறோம்.
சரி, 700 ஏன் இவ்வளோ ஜாஸ்தியாகுது? 500 இருக்கும் நார்மலாக.
வஞ்சரம் மீன்லாம் 500னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும்.
இப்போ இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஓகே.
இது கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு.
அதனால் அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் சீசன், இந்த சீசனுக்கு இப்படி தான் ரேட்டு நினைக்கிறேன் இல்லையா? இது வந்து மேடவாக்கம்,
சீசன் ஃப்ரூட் மாதிரி இது வந்து சீசன் மீனாக போயிடுச்சு.
சென்னை மேடவாக்கம். அங்கே வந்து ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கிற.
நெக்ஸ்ட் நம்ம தாம்பரம் மார்க்கெட்டுக்கு போய் பார்ப்போம்.
தாம்பரத்தில் போனாலும் இதுதான், எல்லாம் ஜாஸ்தி தான்.
எப்படி இருக்குன்னு மார்க்கெட் பார்க்கணும்ல.
வானகரம் மார்க்கெட்டுனா ஓரளவுக்கு அப்போ வானகரத்துலேயே அவ்வளோதானா அப்படின்னா நான் சொல்கிறது.
வானகரம்லையும் இதுதான், போயிட்டு வா. வானகரமும் இதுதான், நம்ம தான் போயிட்டோம்ல.
வானகரன்றது பெருசு. இதை விட இன்னொன்று இருக்குது தெரியும்ல, காசிமேடு.
காசிமேடுக்கு போகலாமா?
காசிமேடு போனோம்னா
நான் போனதே இல்லை காசிமேடுக்கு.
காசிமேடில் நம்ம டேவிட் இருக்கார். டேவிட் கிட்ட சொன்னோம்னா ஆள் இருப்பாங்க, தெரிஞ்ச ஆள்.
காசிமேடுக்கு போனால் காசியை பார்க்க முடியுமான்னு சொல்லு. ம்
பார்க்கலாமே. காசி காசி தானே, அங்கே தான் இருக்கார் அவர்.
ஆ, யார் அவரு?
ஓகே, மீன் குழம்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமாம், அது ஆனியன் வதங்கினப்புறம் நம்ம தக்காளியை போட்டு
மீன் ஃப்ரையும் இந்த தவாயில் தான் பண்ண போறியா? எதில் வேறையா?
ஏதோ தவாய் தான்.
எது?
இதோ இதில் தான் ஃப்ரை, இதில் தானே பண்ணுவேன். எதில் பண்ணுறது?
இல்லையா, புதுசு இது. தோசைக்குன்னு வச்சுருக்கிறியா எப்படி?
இல்லை, பண்ணி பார்க்கலாம். ஃப்ரை நல்லா தான் இருக்குது. இது வந்து புதுசாக வாங்கினது 500 ருபீஸ். இது பண்ணி இல்லை, செஞ்சு பார்க்கலான்னு சொல்லியிருக்கேன்.
பண்ணி வந்து வீட்டு உள்ளே இருக்காது, நீங்கள் வெளியில். ஆ ஆ
இது வந்து அயன் டவாய் வந்து 500 ருபீஸ் வாங்கினது. செம்ம வெயிட்டாக இருக்குது, திக்னஸ் இருக்குது.
கண்டி இரும்பு இதோட திக்னஸ்ஸு இரு இரு.
அம்மா, ஆனால் வந்து இப்போதைக்கு தோசை சூப்பராக வருது.
ஆ ஓகே ஓகே, திக்காக இருக்காது.
ஆமாம், இந்த மாதிரி ரெண்டு வாங்கினேன்.
76 இதுதான் ரேட்டு.
ஆமாம், இன்னொரு பீஸ்.
அயன் தோசை கடா இது வந்து ரெண்டாவது இன்னொன்று வந்து. ம்
நம்ம வீட்டுக்கு தோசை டவாய் வந்து 2 இல்லை 4 வாங்கினாலும் பத்தாது. ஏன்னா நிறைய வந்து தோசை தான் சுட்டுட்டே இருக்கிறது.
ம் ம்
தோசை இல்லாட்டி சப்பாத்திக்கு வந்து டவாய் வந்து யூஸ் ஆகிட்டே இருக்கும். சரியா?
ஓகே,
அதில் வந்து தக்காளி கரண்ட் இருந்ததுன்னா நான் மிக்சியில் போட்டு போடுவேன்.
தக்காளி போடுற.
கரண்ட் இல்லை, அதுக்குள்ளே புளியை கரைச்சிட்டோம்னா
புளி வந்து கரைச்சி ஃபில்டர் பண்ணுவியா இல்லை நம்ம பிக் பாஸில் இது பண்ணுற சௌந்தர்யா அந்த மாதிரி பண்ணுவியா?
அது மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த வாட்டி அப்படியே போட்டுடலாம்.
அப்படியே போட்டுற போகிற. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு வைப்பேன்.
பொறுக்கி பொறுக்கி நான் ஏன் எடுப்பேன், அவங்கவுங்க பொறுக்கி போட்டுக்கோங்க.
ஓ, அந்த மாதிரி எடுத்துக்கலான்ற.
ஆ நல்ல கால ஐடியா சொன்னேன், சூப்பர் ஐடியா.
அதோட இல்லை, அதோட பெட்ரு எல்லோரும் வெளியில் போய் சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்லலாம். நீ
அது செம்மையா பண்ணுச்சு சவுண்டு. நல்லா மூடி வச்சோன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சரியா? உப்பு போட்டேனா?
உப்புலாம் போட்டாச்சு.
உப்பு போட்டேன். அப்போ என்ன பண்ணணும் அடுத்தது சொல்லு.
இந்த சீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாம் போடணும்.
மஞ்சத்தூள்,
மிளகாத்தூள்.
அவ்வளோதான். 2 மிளகாத்தூள், மஞ்சத்தூள், நம்ம ஏற்கனவே வந்து உப்பும் போட்டுட்டோம். அவ்வளோதான் குழம்புக்கு. அதுக்கப்புறமா வந்து மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம். சரியா? இது வந்து மசாலா பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம், என்னது இது?
லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி போடுவேன்.
ம்,
ஓகேவா?
சௌந்தர்யா மாடலில் பண்ணலையா நீ?
அது நான் எனக்கு ஓகே, உங்களுக்கு தான் ஓகே இல்லைன்ட்டீங்களே.
உனக்கு ஓகேவா? டக்குன்னு போ ஊற்று, நான் பார்த்துக்கிறேன், வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐய கண்டிப்பாக இவ்வளோ மீன் இருக்குல்ல, நாங்களே சாப்பிட்டுப்போம் ஜாலியாக. எங்களுக்கு ரைஸே வேணாம், மீனை மட்டும் வறுத்துட்டு
ஆஹா, அதை எடுத்துன்னு போய்டுவேன். நீ குழம்பு மட்டும் விட்டுட்டு
அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவேன்?
சைட் டிஷ்க்கு வச்சுப்பேன் நான்.
போ, இந்த ஃபில்ட்ரு வேலைக்கு ஆகல, ஸ்லோவாக போட்டு.
ம் ம் கடைசியில் சௌந்தர்யா மாடல், சௌந்தர்யா மாடலில் பண்ணுறா.
ஓகே, அவ்வளோதான். நம்ம சுட்டுக்கு போகிறேன்.
அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வர கலர் பாரு எப்படி இருக்குது. இது வந்து வெறும் மிளகாத்தூள் மிக்சிங் போட்டால் வராது, ஓகேவா? அதில் மீனுக்கு அது லாஸ்ட்டாக கொஞ்சம் இறக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டால் போதும்.
சரி, இதெல்லாம் போடல பாரு. அதுக்கு
இது வந்து குழம்புக்கு வறுத்து போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்புக்கு
அதுக்கான வேண்டிய பீஸ் மட்டும் போடுறேன், சரியா? ஃப்ரை வந்து அப்புறமா பண்ணிக்கலாம்.
இதை வறுத்து குழம்புல போட போகிறேன்.
ஆமாம்,
இதுக்கு குழம்புக்கு இன்னும் தண்ணி ஊற்றணும், பத்தாது.
மீன் இது வந்து குழம்புக்கான மீன் வறுத்து எடுத்து வச்சிட்டேன்.
குழம்புக்கு வறுத்து அதில் போடுறதுக்கு கடைசியாக கொஞ்சம் ரெடியானதும் போடணும் இல்லையா?
ம் ஆமாம் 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 ஆமாம், கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டேன். இப்போ நம்மளுடைய இதுக்காக ஃப்ரை பண்ணுறதுக்கு வேணும்ல.
ம், போதும். ஏன் என்ன என்ன அவ்வளோ? ம்.
ஓகே, குழம்பு கொதி வருது. மசாலா அரைச்சி வச்சுருக்கேன்ல, அது ஒரு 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 ஸ்பூன், ஓகேவா?
ஆ, அது என்னெல்லாம் போட்டு மசாலா பண்ணுற?
மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு வெந்தயம். ஏன்னா வெந்தயம் கசப்பு வந்துடும்ல, அவ்வளோதான், ஓகேவா?
ஓகே, கொஞ்சோண்டு வெந்தயம். இது போட்டு மீன் குழம்புக்கு ரெடி. அண்டு ஃப்ரையும்
மீன் ஃப்ரையும் ரெடி. நல்லா சூப்பராக வருது. இரும்பு டவாயினா ஒட்டிக்கோம்ல,
இது நல்லா வருது.
நல்லா வருது, ஸ்மூத்தாக வருது. ஓகேவா?
ம்,
ம் மீன் போட்டலாம், வறுத்த மீன்.
வறுத்த மீனை வந்து குழம்புல போடுற இப்போ.
ம்
அப்போ தான் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வருமா அது.
டேஸ்ட்டு வர்றதுக்காக மீன் வந்து ஒரு சமயம் குழம்புல போடும்போது ஒரு மாதிரி நமக்கு பச்சையாக தெரியும்ல, அதை இப்போ வறுத்து போட்டேன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது.
ம், அதனால் இது வறுத்துட்டு போடுறது.
ஆனால் நீ இப்போ வேறு வெளியே போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டியே, நான் என்ன பண்ணுறது?
ம்,
கொஞ்சோண்டு மசாலா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஓகே, மீன் குழம்பு ரெடி. அடுத்தது சாப்பாடுக்கும் ரெடி ஆகிட்டுருக்கா.
சாப்பாடு குக்கரில் வச்சுட்டா ஃப்ரையும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. நீ ஃப்ரை நீ பண்ணிவிட்டு மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, இது கொஞ்சம் ஹையில் வைக்கிறது தானே? ஓகேவா அது?
கரெக்டாக இருக்கும். குக்கர் சவுண்டு வந்து நம்ம சாப்பிடணுறதுக்கு சூடாக வேணும் மீன்.
ம்,
கொஞ்சம் வந்து கொத்தமல்லி.
கொத்தமல்லி போட்டோம்னா அதில் ஒரு ஸ்மெல்லு. ஓகே,
ஓகேவா?
ஆல்மோஸ்ட் மீன் குழம்பு கம்ப்ளீட் ரெடி.
ஆல்மோஸ்ட் மீன் குழம்பு ரெடி.
என்னம்மா சாப்பாடு ரெடி, மீன் குழம்பு ரெடி.
ரெடி. மீன் குழம்பு ரெடி.
ஓகே,
மீன் குழம்பு ரெடி. சரியா? ஃபர்ஸ்ட் ட்ரிப் எடுத்தாச்சு, செகண்ட் ட்ரிப் மீன் போட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு ரைஸும் ரெடி.
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு அங்கே வச்சு கீழே.
ரைஸ் ரெடி.
ம்
ஓகேவா? இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு டேஸ்ட் வந்து நீ தான் சொல்ல போகிற.
ம் நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும். நீயே பார்த்துட்டு நீயே சொல்லு.
சரி வீடு காலி பண்ணிட்டே போச்சு.
ம், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி போட்டு நீ காலி பண்ணிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லு?
நீ ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா என்னை பாரேன், நான் எப்படி சாப்பிட்றேன்றது மட்டும் நீ பாரு.
பார்த்துனே தான் போதும், அது மட்டும் பார்த்தா போதுன்ற.
ஆமாம், ஏன்னா உனக்கு சூடாக சாப்பிடவே தெரியாது.
ஓகே, சாப்பிட தெரியாதா? சாப்பிடறதுக்கு ஓ, எனக்கு சூடாக சாப்பிட தெரியாது.
சூடாக சாப்பிட தெரியாது.
ம் ம்
சரியா? செம்ம சூடாக இருக்குது.
ஓகே, செம்ம சூடாக இருக்குது. நல்லா தான் இருக்கா? இல்லை இல்லை அப்போது இல்லை நான் வந்து ஏதாவது ரெடி பண்ணணுமா அந்த மாதிரி அப்படின்றத நான் ஆகணும்.
நல்லா தான் இருக்குல்ல? நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீ ஒன்றுமே ரெடி பண்ண வேணாம், செம்மையாக இருக்குது.
ஆ,
ஸோ இது மாதிரி வந்து வஞ்சிர மீன் குழம்பு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சா நம்ம சாப்பிட்டு?
ஒரு மாதம்னு சொல்ல முடியாது, அதுக்கு கம்மியாக தான் இருக்கும்.
3 வீக்ஸ் ஆயிடுச்சு வஞ்சிர மீன் குழம்பு சாப்பிட்டு.
ஆ
ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம், மஞ்சள் மீன் குழம்பு தான். மஞ்சள் ஃப்ரை வந்து சாப்பிட்டோம் நம்ம ஆல்ரெடி. இப்போ கூட தான் ஒரு
சாம்பார் வச்சு ஃப்ரை பண்ணோம்.
அன்றைக்கி பண்ணியாச்சு.
ஓகேவா?
ஓகே.
இதான் இன்றைக்கி வந்து நம்மளோட லன்ச் வந்து சூப்பரான டிஷ் வந்து.
ம் ம்
ஓகேவா?
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.